தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கோயமுத்தூரிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் வெள்ளியங்கிரி மற்றும் ஈசா செல்லும் சாலையில் அமைந்திருக்கிறது பேரூர் பட்டீஸ்வரம். சிவபெருமான் உறையும் இந்த ஊரில் உங்களால் கொஞ்சமும் நினைத்து பார்க்க முடியாத ஐந்து அதிசயங்கள் பாரபட்சமின்றி எல்லோருக்கும் நடக்கிறது. அந்த ஐந்து அதிசயங்கள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதைத் தொடர்ந்து இரண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த இந்த சிவாலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றையும் தெரிந்து கொள்வோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த பூ உலகில் நடைபெற்ற நடைபெற்று கொண்டிருக்கும் கடவுளின் திருவிளையாடல்கள், எல்லா கடவுள்களும் நிகழ்த்தும் அற்புதங்கள் என்று நிறைய விஷயங்களை நாம் கேள்விப்பட்டிருப்போம், புராணங்களிலும் படித்திருப்போம். ஆனால் நம்முடைய கண் முன்னாலே நம்முடைய தமிழகத்தில் நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கும் அதிசயங்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளாமலே இருக்கிறோம். அதிலும் ஒரே ஊரில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து அபூர்வ அதிசயங்கள் நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை கேட்டால் உங்களால் நம்பவும் முடியாது, நம்பாமல் இருக்கவும் முடியாது. அதில் சில விஷயங்களை சிவபெருமானே நேரில் வந்து நிகழ்த்துவதாக சொல்லப்படுகிறது. அவை என்னென்ன என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்வோம். பேரூர் பட்டீஸ்வரம். இந்த சிவாலயம் தேவாரத்தில் பாடல் பெற்ற ஸ்தலங்களுள் ஒன்று. இங்குள்ள சிவபெருமான் அதீத ஆற்றல் கொண்டவராக இந்த ஊரில் உள்ள எல்லோருக்கும் பாரபட்சமே இன்றி மறுபிறப்பில்லாத முக்தியை வழங்குகிறார். அது மட்டுமல்ல, இந்த ஊரில் இன்னும் நான்கு அதிசயங்கள் நடைபெறுகிறது. அதையும் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இந்த ஊரில் இறந்து போகிறவர்களின் உடல் எரிக்கப்பட்டு சடங்குகள் செய்யப்பட்ட பிறகு மற்ற எல்லா ஊர்களைப் போல எலும்பு துண்டுகளை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் முக்தி அடைய வேண்டும் என்பதற்காக ஆற்றில் விடுவார்களாம். அப்படி ஆற்றில் விடப்பட்ட அந்த எலும்பு துண்டுகள் என்னாகும் தெரியுமா? ஒரு சில வாரங்களுக்குள்ளாகவே அந்த எலும்புகள் யாவும் கற்களாக மாறிவிடுமாம். இந்த அதிசயம் தொடர்ந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த ஊரில் நடந்து கொண்டிருப்பதாக இப்பகுதி மக்கள் கூறுகிறார்கள். இந்த பேரூர் பகுதியில் வசித்து வரும் மக்களுக்கு சொந்தமான ஆடு மாடுகள் எல்லாம் இந்த கோவில் வளாகத்திற்குள் வந்து மேய்ந்து கொண்டிருக்குமாம். அப்படி மேய்ந்து கொண்டிருக்கையில் அந்த மாடுகள் ஆடுகள் சாணங்கள் போட்டால் அவை எத்தனை நாட்கள் ஆனாலும் அப்படியே இருக்குமாம். கோடை காலத்தில் அவை காய்ந்து போகுமே தவிர மழை மற்றும் குளிர்காலங்களில் அல்லது ஈரமாக இருக்கும் சமயங்களில் அந்த சாணங்கள் புழுத்து போவதே கிடையாதாம். அந்த சாணங்களில் புழு உற்பத்தியே ஆகாதாம். இந்த பேரூர் பகுதியில் வசித்து வரும் உயிரினங்கள் மற்றும் மனிதர்கள் யார் இறந்து போனாலும் அவர்களுடைய வலது காது மட்டும் தூக்கியபடி ஆகிவிடுமாம்.
இறப்பவர்கள் எல்லோருக்கும் எப்படி ஆகும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் காலம் காலமாக இந்த ஊரில் இறப்பவர்கள் எல்லோருடைய வலது காதும் தூக்கியபடியே தான் இறந்து போகிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்று தீர விசாரித்தால் இந்த ஊரில் இறந்து போகிறவர்கள் அனைவரும் மறுபிறப்பில்லா முக்தியை அடைகிறார்களாம். ஏனென்றால் இறந்து போகிறவர்களுடைய காதில் சிவபெருமானே நேரடியாக வந்து ஓம் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி மறுபிறப்பில்லா முக்தியை வழங்குகிறார் என்று சொல்கிறார்கள். இந்த பட்டீஸ்வரர் திருக்கோவிலின் வளாகத்தில், அதாவது வாயிலுக்கு முன்பக்கமாக தெப்பக்குளத்திற்கு அருகிலே ஒரு பெரிய புளிய மரம் ஒன்று இருக்கிறது. அதில் சீசன் சமயங்களில் புளியம்பழங்கள் காய்த்து தொங்குகிறது. அதில் என்ன அதிசயம் என்று கேட்கிறீர்களா? இருங்க. அந்த குறிப்பிட்ட புளிய மரத்தில் காய்க்கின்ற பழங்களில் உள்ள விதைகளை முளைக்க வைத்தால் எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி அந்த கொட்டைகள் முளைப்பதே கிடையாதாம். இந்த புளிய மரம் கூட அந்த கோவிலில் உள்ள சிவபெருமானிடம் முக்தி பெற்று மறுபிறப்பில்லாமல் இருப்பதாக ஐதீகம் உண்டு. நாம் இப்பொழுது பார்த்த இந்த நான்கு அதிசயங்களுக்கும் மகுடம் வைத்தாற் போல அமைந்திருக்கிறது ஐந்தாவது அதிசயம். ஆம், இந்த ஆலயத்தில் இருந்து வடக்கே சற்று தூரம் நடந்து சென்றால், ஒரு ஐந்து பத்து நிமிடம் நடந்து சென்றால் ஆற்றங்கரை ஓரத்திலே வட கைலாயம் என்னும் சிற்றாலயத்திற்கு சென்று சேருவோம். அந்த சிற்றாலயத்திற்கு வெளியின் முற்றத்திலே ஒரு பனைமரம் ஒன்று நின்று கொண்டிருக்கிறது. அந்த பனைமரத்திற்கு இரவா பனை என்று பெயர். அதாவது இந்த பனையின் பட்டையை இடித்து கஷாயம் போட்டு குடித்தால் தீராத வியாதியெல்லாம் தீர்ந்து விடுகிறது என்று சொல்கிறார்கள். இப்படி மக்களை அவர்களுக்கு வரும் நோயின்றி காப்பாற்றி இரவாது காக்கும் பெருமை உடையது இந்த பனைமரம். இந்த இரவா பனை அந்த பிறவா புலி இருக்கும் திருக்கோவில் பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்வதற்கு கோயமுத்தூரிலிருந்து வெள்ளியங்கிரி பாதையில் ஆறு கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டும். அனைத்து நகர பேருந்துகளும் ஆலயத்தின் வாயிலில் நின்றுதான் செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதற்கு முன்பாக நொய்யல் என்று வழங்கப்படும் காஞ்சிமா நதியை கடக்க வேண்டும். அந்த நதிக்கரையிலே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறப்பானது என்று சொல்கிறார்கள். நொய்யல் நதியை கடந்ததும் சாந்தலிங்க சுவாமிகள் திருமடமும் அந்த மடத்தை சார்ந்த தமிழ் கல்லூரியும் வரும். அவகாசம் இருந்தால் அவற்றையும் சென்று காணலாம். இல்லாவிட்டால் நேராக ஆலயத்தின் வாயிலுக்கே போகலாம். பேரூர் சிவாலயத்தின் வாயிலிலே ஐந்து நிலை ராஜகோபுரம் அழகு செய்கிறது. கோவிலுக்கு முன்னால் நல்ல படிக்கட்டுகளுடன் கூடிய பெரிய தெப்பக்குளம் வேறு இருக்கிறது. முக்தி உலகை அளிக்க வல்ல ஈசன் பட்டீசர் பச்சை நாயகியுடன் கோவில் கொண்டிருக்கும் தலம் ஆதலால் பேரூர் திருப்பேரூர் என்று பெயர் பெற்றிருக்கிறது. இது மிகவும் பொருத்தம் தானே. இந்த கோவிலுக்குள் நுழைந்து கொஞ்சம் நடந்ததும் நம் கண்முன் வருவது வெள்ளி மன்றம். இது கோவிலின் வடபக்கம் உள்ள பெரிய மண்டபம். தொண்ணூத்தி நான்கு அடி நீளமும் முப்பத்தி எட்டு அடி அகலமும் உள்ள இந்த மண்டபத்தை பதினாறு அடி உயரமுள்ள முப்பத்தாறு பெரிய தூண்கள் தாங்கி நிற்கிறது என்றால் அந்த மண்டபத்தை கொஞ்சம் பாருங்களேன்.
இந்த மண்டபம்தான் பேரூரின் பெருஞ்சிறப்புக்கே காரணம். அந்த மண்டபத்தை ஒட்டிதான் சிற்றம்பலம் இருக்கிறது. அங்குதான் நடராஜர் அன்னை சிவகாமியுடன் கோமுனி மற்றும் பட்டிமுனியுடன் கொலுவிருக்கிறார். இந்த நடராஜனை ஆடவல்லான் என்றே அழைக்கிறார்கள். ராஜராஜ சோழன் கட்டிய அந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலில் இருக்கும் ஆடவல்லான் நமக்கு முன்னரே அறிமுகமானவன். அடுத்ததொரு ஆடவல்லானை இந்த கொங்கு நாட்டில்தான் நம்மால் காண முடிகிறது. இந்த ஆடவல்லான் தமிழ்நாட்டில் உள்ள நடராஜர் திருவுருவங்களிலெல்லாம் சிறந்த ஒன்று. நடராஜருக்கும் சிவகாமிக்கும் வெள்ளி கவசமெல்லாம் சாத்தி எப்பொழுதும் அலங்கரித்தே வைத்திருக்கிறார்கள். நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும் காலம் அறிந்து சென்று ஆனந்திக்கலாம். இந்த ஆடவல்லானின் சந்நிதியை அழகு செய்யும் எட்டு தூண்களில் எட்டு சிலை வடிவங்கள். ஆகு வாகனத்தில் ஐங்கரன், மயில் வாகனத்தில் ஆறுமாமுகன் என்று இரண்டு தூண்களிலும், இன்னும் இரண்டு தூண்களிலோ அக்னி வீரபத்ரன், அகோர வீரபத்ரன் மற்றும் இன்னும் இரண்டு தூண்களில் கஜசம்ஹாரரும் பிக்ஷாடனரும். இவை தவிர ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தியும் ஆலங்காட்டு காளியும் எதிரெதிரே இருக்கிறார்கள். இந்த சிற்ப வடிவங்கள் சோழர் காலத்திய சிற்பத்திற்கு ஈடுகொடுப்பவை அல்ல. சிற்பக்கலை வளர்ச்சி குன்றி வருகிற பதினாறாம் நூற்றாண்டிலே சிறப்பாக எழுந்திருக்கிறது. இந்த சிற்ப வடிவங்களை பற்றி பெர்கூசன் என்ற கலா விமர்சகர் பேரூர் வெள்ளி மன்றத்து சிற்பங்கள் சிற்பக்கலை மலிவடைந்திருந்த காலத்தில் உருவானதாக இருந்தாலும் கூட அவை சிற்பக்கலை உச்ச நிலையில் உயர்ந்து விளங்கிய உன்னத காலத்தைச் சேர்ந்தவை என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார். இந்த விமர்சனம் போதும் இந்த சிற்ப வடிவங்களின் சிறப்புக்கு தக்க சான்று பகர்கிறது. இந்த சிற்ப வடிவங்களை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே ஆடவல்லான் இருக்கும் அம்பலத்தின் முகப்பை நோக்கினால் ஒரு அதிசயத்தை பார்க்கலாம். அங்கே இரண்டு கல் தூண்கள். ஒரு பக்கம் தூணிலே குதிரை மீது அரோகணித்து வரும் வீரன் ஒருவன் கம்பீரமாக காட்சி கொடுப்பான். அதற்கு ஒப்ப இருக்கும் மற்றொரு தூணிலே குதிரையின் கால் இருக்கும், வால் இருக்கும். ஆனால் குதிரையோ அந்த வீரனையோ காண இயலாது, அது உடைந்து போயிருக்கும். எப்படி அந்த தூண் சிதைந்தது என்று விசாரித்தால் ஒரு அழகிய வரலாற்றை சொல்கிறார்கள் அங்கிருக்கும் அர்ச்சகர்கள். அந்த வரலாறு இதுதான். இந்த வெள்ளி மன்றத்தை மதுரை திருமலை நாயக்கருடைய சகோதரரான அழகாத்திரி நாயக்கன் நிர்மாணிக்க ஆசைப்பட்டிருக்கிறான். மண்டபம் கட்டும் வேலை சிற்பி கம்மனாச்சாரியிடம் ஒப்படைத்திருக்கிறான். ஸ்தபதியும் இரவு பகல் ஓயாமல் உழைத்து அழகான சிற்ப வடிவங்களையெல்லாம் அமைத்து மண்டபம் கட்டி முடித்திருக்கிறான். மண்டபம் கட்டி முடித்த பிறகு குடமுழுக்குக்கு நாளும் குறித்திருக்கிறான் அழகாத்திரி நாயக்கன். அந்த நிலையிலே அங்கு வந்த ஒரு இளைஞன் இந்த மண்டபத்தையெல்லாம் கண்டுகளித்துவிட்டு இப்பொழுது சிதைந்து போயிருக்கும் இந்த தூணை பார்த்து ஐயோ என்று அலறியிருக்கிறான். அப்படி அவன் அலறுவதற்கு காரணம் கேட்ட பொழுது அவன் சொல்லியிருக்கிறான், எல்லாம் சரிதான், இந்த கல்லுக்கு உள்ளே தேரை இருக்கிறதே, தேரை இருப்பது தெரியாமல் இந்த கல்லை தேர்ந்தெடுத்து சிற்பமெல்லாம் அமைத்து விட்டீர்களே என்று கூறுகிறான்.
இதை கேட்ட கம்மனாச்சாரி கோபமுற்று அந்த இளைஞனிடம், நீ கூறிய கூற்றை மெய்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறான். இளைஞனும் சளைக்காமல் கொஞ்சம் சந்தனம் கொண்டு வரச் சொல்லி அந்த சந்தனத்தை அந்த தூணில் உள்ள குதிரை மேலும் குதிரை வீரன் மேலும் பூசியிருக்கிறான். சிறிது நேரத்தில் சிற்பம் மீது பூசிய சந்தனம் உலர்ந்து போயிருக்கிறது. ஆனால் உள்ளங்கை அகலம் உள்ள ஒரு இடம் மட்டும் உலராமல் ஈரமாகவே இருந்திருக்கிறது. இளைஞன் சிற்பியிடம் இருந்த சுத்தி ஒன்றை வாங்கி அந்த இடத்தை லேசாக தட்டி இருக்கிறான். குதிரை குதிரை வீரன் எல்லாம் தவிடுபொடியாகிவிட்டிருக்கிறார்கள். அந்த கல்லுக்கு உள்ளே இருந்த தேரை ஒன்று அந்த கல்லிலிருந்து வெளியே குதித்து ஓடுகிறது. சிற்பி கம்மனாச்சாரி தலை கவிழ்ந்திருக்கிறான். பின்னர் இளைஞனது குலம் கோத்திரத்தை விசாரித்தால் அவன் கம்மனாச்சாரியின் புதல்வன் என்றும் சிறு வயதில் வீட்டை விட்டு ஓடியவன் இப்பொழுதுதான் திரும்பி வந்திருக்கிறான் என்பதையெல்லாம் அறிய முடிகிறது. முடிவில் சிற்பி மகன் சிற்பியே என்ற புகழை அல்லவா நிலைநிறுத்தி விடுகிறான் அந்த இளைஞனான சிற்பி. சரி, ஆலயத்திற்குள்ளே கருவறையில் இருப்பவர்தான் பட்டீசர், கோட்டீசர் என்றும் அழைக்கிறார்கள். இவர் சுயம்பு மூர்த்தி. இவர் தலையிலே கன்றுக்குட்டி குளம்பின் சுவடும் பசுவின் கொம்பு சுவடும் இருக்கிறது. அபிஷேக காலத்தில் கூர்ந்து கவனித்தால் இந்த சுவடுகளை எல்லாம் காணலாம். இந்த சுவடுகள் தழும்புகள் ஏற்பட காரணம் என்னவென்று கேட்டால் அதற்கு கிடைக்கும் விடையிலேயே இவருடைய பெயர் காரணத்தையும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆதியில் இந்த பக்கம் முழுவதும் ஒரே அரச மரங்கள் நிறைந்த காடாக இருந்திருக்கிறது. அதனால் பிப்லாரண்யம் என்று பெயர் பெற்றிருக்கிறது இந்த பகுதி. காமதேனுவே இங்கு வந்து பட்டியிட்டு இறைவனை பூஜித்திருக்கிறது. ஒரு நாள் பசுவாகிய காமதேனுவின் கன்று இந்த காட்டில் துள்ளி குதித்து அங்குள்ள மணல் புற்றில் வந்து சிக்கிக் கொள்கிறது. கன்றை விடுவிக்கும் ஆவலில் காமதேனு வந்து கொம்பால் குத்தி அந்த புற்றை அகற்றியிருக்கிறது. புற்றிடம் கொண்ட ஈசன் அன்று வெளிவந்திருக்கிறான். கன்றுக்குட்டியின் கால் தழும்பும் காமதேனுவின் கொம்பு தழுவும் உடையவனாக அந்த பட்டீசனாக இருந்தவன் கோட்டீசன் என்றும் பெயர் பெற்றிருக்கிறான். கோவிலுக்குள் உள்ள அர்ச்சகர்கள் நாம் விரும்பினால் தமிழிலேயே அர்ச்சனை செய்கிறார்கள். அர்ச்சனையெல்லாம் முடித்துக்கொண்டு வெளிவந்து ஒரு சுற்று சுற்றி பச்சை நாயகியாருடைய கோவிலுக்கு செல்ல வேண்டும். பச்சை நாயகி மரகத வெள்ளி, நல்ல அழகொழுகும் வடிவம். தனி கோவிலில் அவள் இருக்கிறாள். தன் சகோதரனான வரதராஜ பெருமாளுக்கும் தன் கோவிலிலேயே கொஞ்சம் இடம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறாள். இந்த அம்மன் கோவிலுக்கும் சாமி கோவிலுக்கும் இடையேதான் கல்யாண மண்டபம். அங்குதான் செப்பு சிலைகள் எல்லாம் சேர்த்து பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். இந்த கோவில் சமய குரவர்களால் பாடல் பெற்ற கோவில் அல்ல, ஆனாலும் சுந்தரரோடு வரலாற்று தொடர்புடையது. சுந்தருக்காக பட்டீசர் ஒரு திருவிளையாடலையே இங்கு நிகழ்த்தி இருக்கிறார். இந்த சுந்தரர் தான் தம்பிரான் தோழராயிற்றே. அவருக்கோ எப்பொழுதுமே பணமுடை. எந்த தலத்திற்கு சென்றாலும் அங்குள்ள இறைவனிடம் பணம் வேண்டி கையை நீட்டி விடுவார்.
பேரூர் பக்கம் அவர் வருகிறார் என்ற உடனே பட்டீசருக்கு கவலை. இவருடைய கஜானாவிலோ பணம் இல்லை. சுந்தரரோ கேட்காமல் இருக்க மாட்டார். கேட்டதை கொடுக்காமல் இருப்பதோ அழகில்லை. ஆதலால் சுந்தரரிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பட்டீசர் தன் மனைவி பச்சை நாயகியை அழைத்து கொண்டு பல்லன் வடிவில் வயல்காட்டுக்கு போய் நாற்று நடுவது போல பாவனை செய்து கொண்டிருக்கிறார். இந்த தலத்திற்கு வந்த சுந்தரர் விஷயம் அறிகிறார். அவரா விடுவார்? வயல்வெளிக்கு சென்று பட்டீசரை கண்டுபிடித்து இழுத்து வந்து விடுகிறார். பின்னர் அவர் விரும்பியபடியே இறைவன் தன் ஆனந்த கூத்தையும் அம்பலத்தில் நடித்து காட்டியிருக்கிறார். சுந்தரர் பேரூர் இறைவனை பாடியிருக்க வேண்டும். அந்த பாடல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் பேரூர் பெருமானை நினைத்து தில்லை சிற்றம்பலத்திலே அவர் பாடிய அவரது பாடல் நமக்கு கிடைத்திருக்கிறது. பாரூரும் அரவு அல்குல் உமை நங்கை அவள் பங்கன் பைங்கன் ஏற்றன் ஊர் ஊரான் தருமனார் தமர் செக்கில் இடுக்கும் பொழுது தடுத்து ஆட்கொள்வான். ஆரூரன் தம்பிரான் ஆரூரன் மீகொங்கில் அணிகாஞ்சி வாய் பேரூர் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தே பெற்றாம் அன்றே. கோவிலின் கருவறையையும் அர்த்த மண்டபத்தையும் பார்த்தால் சோழர்கள் கட்டிய கோவிலாக தெரிகிறது. கிபி பதினோராம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழன் மகனான ராஜேந்திரன் அரியணை ஏறி இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து இந்த திருப்பணிகளை எல்லாம் ஆரம்பித்திருக்கிறான். அர்த்த மண்டபத்தையும் மகா மண்டபத்தையும் கட்டி முடிக்க மூன்று ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. மகாமண்டபம் கட்ட விழுமியப்பட்டன் தனபாலன், கணபாட்டி அரசாண்டார், வீரசேகர தேவன், அகமுடையான் தேவி, சோழப்பிச்சன், அதிகமான் ஆகியோரெல்லாம் உதவி இருக்கிறார்கள் என்று இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. இப்படி ஆதியில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட கோவிலே பின்னர் நாயக்க மன்னர்களால் சுற்றுப்பிரகாரம், முன் மண்டபம், வெள்ளி மன்றம் எல்லாம் கட்டப்பட்டு இவ்வளவு பெரிய ஆலயமாக விரிவடைந்திருக்கிறது. இந்த ஆலயம் தினசரி காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.